வணக்கம் எனது அருமை உறவுகளே, காஞ்சி மகா பெரியவர்களால் எல்லார் வாழ்வும் நடக்கட்டும். சமீபத்தில் புயல், மனிதர்கள் மனதில் இருக்க புயல், அப்புறம் இயற்கையோட புயல், மழை, வெள்ளம் எல்லாம் பாதிக்கப்பட்ட மனசே ஒரு வழி ஆயிடுச்சு. நம்ம இந்த உலகத்தில் வாழ்கிறதே பெரிய போராட்டமாக இருக்குது. இதில் நம்ம நினச்சி பிரமிச்சவங்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக அதை விட்டு விலகுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு இடத்துலேருந்து நம்ம வேண்டாம் அப்படின்னு விலகுறோம் அப்படின்னா அது எவ்வளோ யோசித்து எடுத்தப்பட்ட முடிவாக இருக்கும். ஒரு பக்கத்து வீட்டில் நமக்கு ஒரு சின்ன சண்டைனாலே நம்ம அதிலேருந்து வெளியே வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். என்னடா இப்படி அடிக்கடி சண்டை வந்துட்டுருக்கேன்னு நம்ம யோசிப்போம். ஒரே குடும்பமாக இருக்க கணவன் மனைவியாக இருந்தால் கூட ஆசைகளும் கனவுகளும் வேறு வேறு தான்.
என்னோட
பார்வை பிரச்சனை வேறு மாதிரி இருக்கும். ஏன்னா கேட்டால் தக்காளி விலை கூடி போச்சுமே. என் ஹஸ்பண்ட் கேட்டால் எங்கள் ஊரில் இந்த பஸ்ஸு வரல, அதனால் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிம்பாங்க. அவங்கவுங்களோட பிரச்சனையும் பார்வையும் வேறு மாதிரி. ஒரு வேளை சோறு இல்லாதவங்களுக்கு அன்றைக்கி சோறு கிடச்சா சந்தோஷம், வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கிடச்சா சந்தோஷம், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடச்சா சந்தோஷம், வாழ்க்கை இழந்தவங்களுக்கு வாழ்க்கை கிடச்சா சந்தோஷம். மனிதர்களோட மனசும் சூழ்நிலையும் வேறுபடுது. எப்போவுமே ஒரு பிரிவுன்னு, இப்போ ஒரு கணவன் மனைவி பிரிவுங்கிறதெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணம். டெய்லி எவ்வளோ பிரபலங்கள் பிரிவு பிரிவுங்கிறாங்க. ஒரு கல்யாணம் ஆகி 20 வருஷம் கழிச்சு பிரிகிறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு 20 வருஷம் என்ன பண்ணுவாங்கன்னா பிள்ளைங்களுக்காக வாழ்வாங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களும் அவங்க பெருசாகி அவங்கவுங்க வாழ்க்கையை பார்க்க ஆரம்பிச்சிருவாங்களா, அதுக்கப்புறம் இவங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாது. அப்புறம் இவங்க இவங்கள திரும்பி பார்க்கும்போது இவங்களுக்குன்னு எதுவுமே இருக்காது. கணவன் மனைவி அப்படின்னு ஒரு குடும்ப வாழ்க்கையில் வரும்போது நினைவுகள் நிறைய இருக்கணும். நல்ல நல்ல நினைவுகள் நிறைய இருந்தால் சீக்கிரமாக ஒருத்தங்களை விட்டு பிரியறதுக்கு மனசு வராது. சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நெடுநாள் அந்த வாழ்க்கையை கொண்டு போகும். இப்போ எனக்கு இன்றைக்கி முடியல அப்படின்னா என் ஹஸ்பண்ட் ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்து ரெஸ்ட் எடுக்க சொன்னாலே உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்போ நல்லா இங்கேருந்து ஊருக்கு வரோன்னு வச்சுங்களேன், ஒரு நாள் கூட ஓய்வு எடுக்க முடியாது. உடனே நம்ம டியூட்டி ஜாயின் பண்ணுங்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த ஒரு நாள் ஓய்வு கிடைச்சா உண்மையில அதுதான் உலகத்தில் மிகப்பெரிய சந்தோஷமாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம வேலை செய்யலைனாலும் நமக்கு சாப்பாடு தர்றதுக்கு ஒருத்தவங்க இருக்காங்கன்னு ஒரு இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான் உண்மையான சந்தோஷம். இதெல்லாம் ரொம்ப சிம்பிள் மேட்டராக தெரியும். ஆனால் இதுதான் இந்த நினைவுகள் தான் நம்ம வயசாக வயசாக நமக்காக இவங்க இது செஞ்சாங்க அது செஞ்சாங்க நம்மளை நினைக்க தோணும். எனக்கு பசிக்குது, அதுக்கு பிரியாணி தான் வேணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு ஒரு சின்னதாக ஒரு பசிக்கேற்ற உணவு கிடைச்சாலே போதும். அதே மாதிரி இந்த மனித மனசுக்கு சின்ன சின்ன சந்தோஷங்கள் தான் நெடுநாள் அந்த உறவுகள், அதை கணவன் மனைவி உறவு கொண்டு போகும். இப்போ ஒரு நம்ம அழுகிறோம்னு வச்சுங்களேன், நமக்காக அவங்க அழணும்னு அவசியம் கிடையாது. நம்ம அழும்போது நான் உனக்கு இருக்கேன், என்ன பிரச்சனை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற அந்த சப்போர்ட் இருந்தாலே இந்த கணவன் மனைவி உறவுக்குள்ள பிரிவுங்கிறதே வராது. அன்பு ரொம்ப அழகானது தான். ஆனால் எல்லா மனிதர்கள்ட்டும் நமக்கு கிடைக்கவும் கிடைக்காது, நம்மளாலையும் எல்லாருக்கும் கொடுக்கவும் முடியாது. அதுதான் இயற்கை.
காலமும் சூழ்நிலையும் நேரமும் தான் அன்னன்னைக்கு இருக்க பிரச்சனைகள் தான் நம்ம அவங்க கூட நெருங்கி பழக முடியுமா முடியாதாங்கிறத தீர்மானிக்குது. ஒரு 20 வருஷம் ஒரு உறவை நம்ம கொண்டு போயிடுவோம். திடீர்னு 20 வருஷம் கழித்து ஒரு பிரச்சனை வரும். நம்ம பிரச்சனை பட வேண்டிய காலத்துல நம்ம கடந்திருப்போம். ஒரு சாதாரண பிரச்சனையில நம்ம மாட்டிப்போம். அப்படி தான் சில உறவுகள், கணவன் மனைவி உறவு மட்டும் எப்போவுமே நல்ல நினைவுகள் நிறைய இருக்கணும். எப்போவுமே கொஞ்சம் கடினமான கஷ்டமான மனசை பாதிக்கிற உறவு நினைவுகள் இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், அந்த உறவை ரொம்ப நாள் கொண்டு போக முடியாது. சில பேர் சொல்லுவாங்க பணம் இருந்தால் வாழ்ந்துடலாம். நிச்சயமாக கிடையவே கிடையாது. பணம் இருக்கவங்க எல்லாருமே நல்லா வாழ்ந்துடுறாங்களான்னு அதுவும் கிடையாது. பொதுவாக எல்லா பெண்களும் ஆசைப்படுறது என்னென்னா, தான் தலை வலிச்சா ஒரு தலை தடவி விடுறதுக்கும், நான் இருக்கிறேன்னு சொல்லி கை பிடிச்சி சந்தோஷமாக கூட்டு போகிறதுக்கும், நம்ம அழுதா கண்ணீர் துடைக்கிறதுக்கும் ஒரு ஆண் வேணும்னு நினைக்கிறோம். ஒரு ஆண் வந்து ஒரு பெண் வேணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் எல்லார் வாழ்க்கையிலும் அப்படி கிடைக்குதா? ஆனால் எல்லார் வாழ்க்கையிலும் அப்படி கிடைக்கிறது இல்லை இல்லையா? ஆசைப்படுற வாழ்க்கைலாம் அப்படி ஒரு வேளை கிடைச்சா உண்மையில அவங்க தான் அதிர்ஷ்டசாலி. அப்படி ஒரு கணவனோ மனைவியோ கிடைச்சா அவங்க தான் அதிர்ஷ்டசாலி. ஆனால் முடிஞ்சளவு நம்ம எல்லோரும் விட்டு கொடுத்து போக தான் வாழணும்னு ஆசைப்படுறோம். எல்லா பெண்களும் ஆண்களும் எதிர்பார்க்குறது இதுதான். நமக்கு ஒரு துணையாக கடைசி வரைக்கும் ஒரு ஆணோ ஒரு ஆண் பெண்ணையும் நினைக்கிறாங்க. ஆனால் அது கடைசி வரைக்கும் கொண்டு போக வேண்டியது ரெண்டு பேர் கடமையும் நினைக்கிறது இல்லை. ஆண் வந்து இது பெண்ணோட அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், விட்டு கொடுத்து போகணும்னு நினைக்கிறாங்க. பெண் வந்து ஆண் விட்டு கொடுத்து போகணும், அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்னு நினைக்கிறாங்க. அடிப்படையில் அன்புங்கிற உயிரோட்டம் இருந்தால் எந்த உறவும் பிரியாது. மற்றொரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.